பாலை அஞ்சு இது இல்லையா பாலை நிலத்துக்குரிய மரம் ஒவ்வொரு நாளும் இப்போ மருத நிலத்துக்கு மருத மரம் சொல்கிற மாதிரி ஸோ பாலை நிலத்துக்கு இந்த மரத்தை சொல்கிறோம் ஸோ இது வெப்பாலை மரம் வெப்பாலை பாலை நிலத்துக்குரிய இது பா பாலைன்னா பால் வர்ற மாதிரியான மரம் இது உடச்சின்னா பால் வரும் கட்டாயமா நிறைய பால் வரக்கூடிய ஒரு செடி இது வெப்பாலை நம்ம ஊரில் நம்ம நேட்டிவ் இது காட்டுலலாம் பார்க்கலாம் ஆ அந்த பால் உரு இல்லையா பால் உறதான் நம்மளை அதுக்காக தான் காட்ட விரும்புனேன் ஸோ இன்னும் கூட நிறையா வரும் வழக்கமாக சரி இந்த இலையில் இப்போ நமக்கு உபயோகம்னு தெரிஞ்ச இப்போ நிறைய விஷயம் இருக்குது ஃப்ரூட் ஃபார்மேஷன் இதெல்லாம் நிறைய பேசலாம் அது உங்களுக்காக டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் சொன்னால் சரியாக இருக்குது அவங்களுக்கு சாதாரணமாக சொல்லிடுறது இப்போ இதை வச்சு நமக்கு மருந்தாக வெப்பலை அதிக இடத்துல பயன்படுத்துகிறாங்க நிறைய பயன்பா இது முக்கியமாக சொரியாசிஸ் நோய்க்கு இதுதான் நல்ல மருந்துன்னு சொல்லி சொல்கிறாங்க சொரியாசிஸ் தைலம் சொரியாசிஸ் தைலம் காய்ச்சுறது தைலம் வந்து இப்போ அந்த லார்ஜ் வைத்தியெல்லாம் வருவாங்கல்ல இந்த லார்ஜில் இத்தனா வந்து தேதியில் இத்தனை வரைக்கும் ஒரு லிஸ்ட் ஒன்று போடுவாங்க பாருங்கள் அதுக்கு ஸோ அவங்க இந்த இதைத்தான் அதிகமாக கொடுக்குறாங்க வெப்பால் தைலம் வந்து அவங்க அவங்களே செய்கிறாங்க செஞ்சு அதை கொண்டு வராங்க ஒரு சின்ன பாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஐநூறுவா அறநூறுவா பில் போடுறாங்க சின்ன பாட்டில் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் சேரலாம் இப்போ வெப்பால் இப்போ சொரியாசிஸ் யாருக்காக வந்துருக்கு ஈவன் சொரியாசஸ் மட்டும் கிடையாது நீங்கள் ஸ்கின் வந்து ரஃபாக எங்கேயாவது இருக்குது இப்போ சொ தடை பார்க்குறேன் சொரசுரான் இருக்குது அப்போ அது வந்து ட்ரைனஸ் இல்லை டெட் செல்ஸ் மேலே வருது அப்படின்னா அதை நீங்கள் மாற்றலாம் ஸோ அதுக்கு இந்த வெப்பால தைலத்தை பண்ணலாம் இது மாதிரி இலைகளை நல்லா சுத்தமாக பறிச்சுக்கிட்டு இந்த இலையை வந்து சும்மா கத்தி வச்சு கீரல் போட்டுக்கணும் அப்படி ஓப்பனாக நான் கீரை போட்டால் பாலு எல்லாம் வெளியில் வந்துடும் ஸோ அப்படியே ஒரு ஒரு ஆர்லிக்ஸ் பாட்டில் வச்சு இன்னும் பாட்டில் பாட்டிலுக்குள்ளே இந்த இலை ஒரு பத்து இலையை போட்டு ஒரு தண்ணி இலை எண்ணெய் வந்து இதை மூடுற அளவுக்கு வச்சனும் அது என்ன சொல்லலாம் எண்ணி பிளாண்ட் ஆயில்னால் சொல்லாங்க ஏதாவது ஒரு ஆயில் எந்த ஆயில்லாம் குடிச்சுக்கோம் ஆயில் நல்லா சுத்தமான ஒரு ஆயில் அவ்வளோதான் தேங்காய் எண்ணெய் நம்ம ஜென்ரலாகாமல் ஊருக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணா கடலைண்ணா இப்படி எதோ வச்சுக்கலாம்னு வச்சுக்கோம் சரி இதை போட்டு அதை அப்படியே ஊற வச்சுட சொல்கிறாங்க ஊற வைக்கணும் அல்லது அதை எடுத்து வெயிலில் வைக்க சொல்கிறாங்க ஸோ மெட்டமே வெள்ளை வெயில் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இதில் உள்ள சார்லாம் இறங்கிடுது சார் வெள்ளை கலரில் தண்ணி நல்லா ட்ரான்ஸ்பெரண்டாக இருந்தால் அந்த எண்ணெய் ப்ரௌனாகவே மாறிடும் நல்ல பியூட்டிஃபுல் கலர் வயலட் கலர் பர்பிள் பர்பிள் கலர் சார் பர்பிள் கலர் நல்லா வார்த்தை கரெக்டாக பர்பிளெலாம் ஒரு நல்ல அழகு வயலட் கலரில் அப்படியே மாறும் சார் நல்ல டார்க் ப்ரௌனிஷ் அப்படியே போய் அப்படியே வயலில் வயலட்டாக மாறும் நீங்கள் அதுக்கப்புறமா அதை எடுத்து நீங்கள் மேலே போடலாம் மேல் பூச்சாக போடலாம் உள்ளுக்கு சாப்பிட்லாம்னு எனக்கு ஒருத்தர் சொன்னார் கரெக்டாக சார் ஒருத்தர் சொன்னேன் ஒரு சித்த வைத்தியம் ஒருத்தர் எனக்கு சொன்னார் உள்ளுக்கு சாப்பிடலாம் சார் நான் அது சா அது வந்து கண்டினியூஸாக நீங்கள் காலையில் காலையில் கொஞ்சம் கொஞ்சம் சா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நம்ம உடம்ப நல்லா சுத்தப்படுத்துது உள்ளே உள்ள அழுக்கு குப்பை அந்த இதெல்லாம் ப்ளட் ப்யூரிஃபை பண்ணி இந்த செல்லு செத்து போகிற விஷயங்களெல்லாம் அது நல்லா ரிவிட் பண்ணுது அப்படின்னு சொன்னார் எனக்கு நான் ஒரு பணக்காரர் நல்ல பெரிய பணக்காரர் ஒரு கோடி சார் அவர் வந்து ஃபுல் ஆண்ட் ஷர்ட் தான் போட்டு வருவார் எப்போம்மா ஃபுல் ஹண்ட் அவர் இந்த இடத்துல மூணு பேட்ச் இருக்கிறத பார்த்தேன் ஆனால் அப்போ ஒரு நாள் என்ன கையில் என்ன பிரச்சனை நல்லா தானே இருந்தீங்க உங்களுக்கு என்ன அப்படின்னு அவனா அவர் குவாலிட்டி காட்டுறாரு ஃபுல்லாக இருக்குது ஃபுல்லாக அங்கே அங்கே அங்கங்கே பேட்ச் பேச்சாக இருக்குது அவர் அவ்வளோ காசு கோடி சொன்னார் அவரால் என்னால் வெளியில் கூட போக முடியல சார் அவமானமாக இருக்குதுன்னாரு நான் அதான் சொன்னேன் இவ்வளோ இவர் மருந்துருக்கு நல்லா இருக்குன்னு ஏதான் சொன்னேன் அப்போ அவர் சொல்லி ஒரு வயிற்று சொல்லி அதை தயார் பண்ணி கொடுத்தோம் கொடுத்துட்டு அவர் அதோட சேர்த்து டெய்லி வேப்பலையும் மிளகும் ரெகுலராக சாப்பிட்டுருங்க காலையில் வலையில் வரும் வயதில் அடிங்க ஒன்றும் இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னையே மேல் பூச்சாக போட்டே வாங்க டைம் கிடச்சின்னா கொஞ்சம் சாப்பிட்டு குடிச்சிக்கோங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தா ஆஃபீஸ்லாக் போட்டு ஜாலியாக வந்தார் நான் கண்ணால் பார்த்து வச்சேன் எனக்கே ஆச்சரியம் அவருக்கு அவர் நல்ல ஜாலியாக தான் இருக்காரு நேற்று கூட பார்த்து பாத்துக்காரு அப்படி நல்ல ஆச்சரியம் எனக்கு சொரியா சித்தாலும் அவ்வளோ அழகாக வேலை பார்க்குறது தைரியமாக இப்போ சொல்றது யாராலும் செய்யும் எழுஞ்சு பாருங்க நல்ல சின்ன குழந்தை சின்ன குழந்தை மாதிரி இன்னும் கிட்டத்தட்ட அவர் அறுபத்தஞ்சு எழுபது எழுது சாப்போது அவர் நல்ல சில்லுன்னு அழகாக சின்ன பையமாக இருக்கார் நல்லா ஆஃபீஸ்ல போட்டு ஜோரா வந்துட்டு இருக்காரு இல்லை அது நான் இவங்களுக்கு நம்மளே செஞ்சேன் அது காசு கொடுக்கணும் ஐநூறுரூவா அறுநூறுவா இப்போ அந்த ரெண்டு ஏல போதும் நீங்கள் ஒரு கால் இட்டு எண்ணெய் தயார் பண்ணிடுறேன் வச்சு என்ன பிளேட் மாதிரி நல்ல அகலமான வெயில் வைக்கணும் நல்லா நிறைய சன்லைட் படுற மாதிரி படணும் கரெக்டாக நல்லா இருக்கும் மேல ஏதாவது இப்போ வலகெல்லாம் வச்சு மூடி அப்படி போனாங்க டஸ்ட் அழுக்கூடும் வெயில் வெயில் சன்லைட் படணும் இந்த நேரத்தில் சன்லைட் வெளிச்சம் படணும் வெளிச்சம் ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ அப்படி தான் இது வந்து நமக்கு பரிச்சயம் வெயில் ரெண்டு நம்ம செய்யலாம் நம்ம செய்யறதா நான் எனக்கு நம்ம செய்யறது நல்லா சுத்தமாக இருக்கும் ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு கொஞ்சம் இவ்வளவு திருவிழா சூர்ணம் ஆட் பண்ணி நம்ம பண்ணோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் திருவிழா திருவிழா டேண்ட்ரஃப் இருக்குல்ல சார் டேண்ட்ரஃபுக்குமே இது பெஸ்ட்டு சார் எனி ட்ரை ஸ்கின் காஞ்சிபான ஸ்கின் அதான் ரொம்ப ட்ரையாக இருக்கிற ஸ்கின் அது மாதிரி இல்லை வந்து சொரியாச்சுன்னா ஸ்கின் டெட் ஸ்கின் தானே அது மேலே செல் செத்து அது உறிஞ்சி உறிஞ்சி வரும் அது சில நேரங்கள் என்ன மேலே ஒரு நல்லா உறிஞ்சிடும் ஒரு இடத்துல ஒட்டிகிட்டு இருக்கும் இவங்க என்ன பண்ணா நல்லா உறிஞ்சி பிச்சு எடுத்தால் பிச்சு ரத்தம் இறங்கும் ஃப்ரெஷ் உண்டாயிரும் திரும்ப புது புண்டாயிரும் அப்படியே போயிட்டே இருக்கும் அதனால் அவங்களால் சமாளிக்கவே முடியாது திரும்ப இப்போ பார்த்தா ரத்தம் எரிச்சல் அப்படி ஒரு வலி பெயின்லேயே ஓடிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு பயங்கர ரிலீஃப் இருக்கும் போட்டாங்க இல்ல சீதாப்பழம் பக்கத்துல இருக்கு இது எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி